சீன மொழியை நீங்க கத்துக்கணும்.
ம்.
அந்த சீன மொழியை எப்படி சொல்லி கொடுத்தா நீங்க எளிமையா கத்துப்பீங்க? தமிழ் வழியா சொல்லி கொடுத்தா கத்துப்பீங்களா? இங்கிலீஷ் வழியாவா? வேற எந்த மொழி வழியா சொல்லி கொடுத்தா எளிமையா கத்துக்க முடியும்?
எனக்கு தமிழ் வழியாக சொல்லி கொடுத்தா நான் ஈஸியாக கற்றுப்பேன், ரொம்ப சீக்கிரமாக கற்றுப்பேன். இப்போ நான் ஒரு மாசத்துல கற்றுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் தமிழ் வழியாக சொல்லி கொடுத்தேன்னு கண்டிப்பாக ஒரு மாசத்துல கற்றுப்பேன், ஃபுல்லாகவே நல்லா கற்றுப்பேன்.
அப்போ சீன மொழியை வேற மீடியத்துல உங்களால கத்துக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
அடுத்து குஜராத்தி மொழியை நீங்க கத்துக்கணும். அந்த மொழியை எந்த மொழி வழியா எளிமையா கத்துப்பீங்க?
கண்டிப்பாக என்னோட மதர் டங்கில் தான் கற்றுப்பேன்.
சரி, சீன மொழியை சீன மீடியத்துல கத்துக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது. எப்படி கற்றுக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது.
குஜராத்தி மொழியை குஜராத்தி மீடியத்துல கத்துக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது. தெரியாத மொழியை தான் கற்றுக்க போகிறோம், அப்புறம் எப்படி அந்த மீடியமில் கற்றுக்க முடியும்?
அப்ப இங்கிலீஷை மட்டும் எப்படி இங்கிலீஷ் மீடியத்துல கத்துக்க முடியும்?
இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனா,
இல்ல, கத்துக்க முடியுமா?
கற்றுக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் தானே இருக்க முடியும், கற்றுக்க முடியும்.
எப்படி முடியும்ன்றேன். இப்ப நீங்க சொன்னதுதான்
ஏன்னா எல்கேஜிலேருந்தே நான் அதானே கற்றுட்டு இருக்கேன்.
எல்கேஜில இருந்து கத்து கொடுக்குறாங்க. நீங்க மிக முக்கியமான காணொளி, லிங்கை கிளிக் பண்ணி முழுசா பாருங்க.